தமிழகத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னைக்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்தார். முன்னதாக துக்ளக் ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தியை அவரது இல்லத்தில் அமித்ஷா சந்தித்து நீண்ட நேரம் ஆலோசனை நடத்தியிருந்தார். இந்நிலையில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமைந்தது குறித்து ஆடிட்டர் குருமூர்த்தி தனியார் டிவிக்கு பேட்டி கொடுத்துள்ளார். அதில் அவர் கூறியுள்ளது, சட்டசபை தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்னர் முடிவு செய்தது அமித்ஷாவின் திறமை. கூட்டணி அமைக்காமல் இருந்திருந்தால் இந்த காலத்தில் கட்சி தேர்தலுக்கு தயார் செய்யப்பட்டு இருக்கும். தனியாக போட்டியிட்டால் ஓட்டு சதவீதம் 12% 24% அதிகரிக்கும். ஆனால் தோற்போம், கட்சி வளரும். கட்சியை வளர்ப்பதா திமுகவை தோற்கடிப்பதா, இதுதான் பாஜகவிற்கு உள்ள சாய்ஸ். ஆனால் அதிமுக முன் உள்ள சாய்ஸ் யாருடன் சேர்ந்தால் திமுகவை தோற்கடிப்போம் என்பது. விஜய் கிடைக்கவில்லை என்பதால் பாஜகவுடன் தான் கூட்டணி அமைக்க வேண்டும். இதனால் சட்டென்று முடிவெடுக்க உத்தரவிடப்பட்டது. விஜய் கிடைத்து இருந்தால் பாஜகவிடம் அதிமுக வந்திருக்காது, இதில் சந்தேகம் கிடையாது. அதிமுகவின் முதல் தேர்வு விஜயாக தான் இருந்தது, இருக்கும். என்னிடத்தில் ஆதாரம் கிடையாது, ஆனால் அப்படி தோன்றுகிறது. விஜய் திமுகவை தாக்கினார், அதிமுகவை தாக்கவில்லை. பிறகு அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடப்பதாக செய்தி வந்தது. தனிப்பட்ட முறையிலும் வந்தது. ஏதோ நடப்பதாக உணர முடிந்தது. எதுவும் இயற்கையான கூட்டணியாக அமைய முடியாது. விஜய்க்கு 80 முதல் 90 சீட்டு கொடுத்திருந்தால் அதிமுகவில் பல பேருக்கு வேலை இருந்திருக்காது. விஜய்க்கு துணை முதலமைச்சர் என முதலில் பேசினார். அவருக்கு 90 சீட்டும் துணை முதலமைச்சர் கொடுத்து இருந்தால் வேலுமணி தங்கமணிக்கு என்ன வேலை? EDAPADI PALANISAMY அதிகாரத்திற்கு பங்கம் வந்துவிடும். பிரபலமான தலைவர், வெளியில் போனால் 10 முதல் 20,000 பேர் வரக்கூடிய தலைவருக்கு துணை முதலமைச்சர் பதவி என்றால் முதலமைச்சருக்கு என்ன அதிகாரம் இருக்கும்? இவருக்கு கூட்டத்தை கூட்ட வேண்டும், இவருக்கு கூட்டம் கூடும். இந்த கூட்டணிக்கு இயற்கை என கூறுவதற்கு எந்த அளவு வாய்ப்பு இருக்கிறதோ அதே அளவு இயற்கைக்கு மாறானது என கூறுவதற்கும் வாய்ப்பு உள்ளது என்று அவர் பேட்டியில் கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.